ஓம் நம சிவாய. இன்னைக்கு குருகுலத்துல குரு என்ன பாடம் எடுக்க போறாரு? நானும் உங்களோட ஆவலா இருக்கேன். வாங்க என்ன பாடம்னு கேட்கலாம். குரு எல்லாரையும் உட்கார சொல்லிட்டு அன்னைக்கு பாடத்தை தொடங்குறாரு. ஆஹ் சீடர்களே, யார் இந்த உலகத்திலே ரொம்ப வந்து மிகவும் ஆபத்தானவங்கன்னு நினைக்கிறீங்கன்னு. உடனே ஒருத்தர் ரொம்ப ப பலசாலியா இருக்கிறவங்க, ரொம்ப அறிவாளியா இருக்கிறவங்கன்னு இப்படின்னு அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தோன்றத சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப குரு சொல்ல ஆரம்பிக்கிறாரு, உண்மையிலேயே இந்த உலகத்துல மிகவும் ஆபத்தானவங்க யாருன்னா முட்டாள்கள். அந்த முட்டாள்களை எப்படி புத்திசாலி உடையவங்க, புத்திசாலித்தனமானவங்க எப்படி சமாளிக்கிறாங்கன்றத பத்தின கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு குரு சொல்றாரு. கதைய தொடங்குறாரு. முன்பொரு காலத்துல ஒரு ராஜாங்கம் நடந்துட்டு இருந்தது. அதுவும் யாரால அந்த நாடு ஆட்சி செய்யப்பட்டதுன்னா ஒரு முட்டாள் ராஜாவும் முட்டாள் அமைச்சர்னாலையும் அந்த நாடு வந்து ஆட்சி செய்யப்பட்டது. அவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே எப் எல்லாரு மாதிரியும் மற்றவர்கள் எப்படி அதை பின்பற்றுறாங்களோ அது மாதிரி அவங்களுக்கு அதை செய்யறதுக்கு பிடிக்காது. அதனால அவங்க என்ன முடிவு பண்ணாங்கன்னா, வந்து இரவை பகலாவும் பகலை வந்து இரவாவும் மாத்தலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இத மக்கள் கிட்ட சொல்றாங்க, என்னன்னா நீங்கெல்லாம் நைட்டெல்லாம் வேலை செய்யணும், முழிச்சிருக்கணும், வந்து வியாபாரம் பண்ணணும், பகலெல்லாம் தூங்கணும். இத மட்டும் யாராவது பின்பற்றல அப்படின்னா அவங்களுக்கு மரண தண்டனை அப்படின்னு சொல்லிட்டாரு அந்த ராஜா. அதுக்கு மக்கள் எல்லாரும் செவி சாய்ச்சாங்க. வேற வழி இல்லையே, இல்லைன்னா வந்து என் மரண தண்டனை விதிக்கப்படும்ன்ற பயத்துல எல்லாரும் அதை வந்து ஆஹ் கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே போயிட்டு இருந்தது காலங்கள்லாம். ஒரு குருவும் அவரோட சிஷ்யரும் நாடு நாடா அப்படி சுற்றி வந்தாங்க. அப்ப வர்றப்ப இந்த நாட்டுக்கு அவங்க வந்தாங்க. யாரு? இந்த முட்டாள் ராஜா ஆண்டு கொண்டிருந்த அந்த நகரத்துக்கு வர்றாங்க. அவ்வளவு அழகான நகரம். அந்த சூரிய ஒளி பட்டு எங்க பார்த்தாலும் தங்க நிறத்துல அந்த மாளிகைகளும் வீடுகளும் மரங்களும் அப்படியே மின்னுதான். ஆனா என்ன ஒரு அதிசயம்னா அங்க யாருமே இல்ல, ஒரு மனுஷங்க கூட நடமாடல. இத பார்த்துட்டு அந்த குருவுக்கும் சிஷ்யருக்கும் பயங்கர ஆச்சரியம். என்னடா இது, இவ்வளவு அழகான நகரம், இப்படி காலை பொழுது இந்த வெளிச்சத்துல ஒருத்தரை கூட காணோம், ஒரு ஈ காக்கா சத்தம் கூட இல்லையேன்னு அப்படி பாத்துக்கிட்டே இருந்தாங்களாம். அதுல அந்த ரெண்டு பேருக்கும் பசியே எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி நேரம் போக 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 இரவு வந்ததும் பார்த்தா எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல இருந்து வெளியில வந்து கடைகளை திறந்து வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காலம் இல்லையா, அதனால அப்ப வியாபாரம் தான் எல்லாருக்கும் தொழிலா இருந்தது. அது மட்டும் இல்லாம என்ன மிகப்பெரிய ஆச்சரியம்னா, அங்க எது எடுத்தாலும் சரி, அரிசி எடுத்தாலும் சரி, பருப்பு எடுத்தாலும் சரி, பழங்கள் எடுத்தாலும் சரி, எல்லாமே பார்த்தா ஒரு பைசாக்கு தான் கிடைக்குமா. மத்த இடத்துல எல்லாம் நூறு ரூபாய் ஆயிரம் ரூபான்னு இருக்கிறது கூட இங்க வந்தா ஒரு பைசா தானா. இத கேட்ட உடனே அந்த குருவுக்கும் சீடனுக்கும் பயங்கரமா ஆச்சரியம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க கொஞ்சம் காசு கொடுத்தே வேணுன்றதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஆனா இத பாத்துக்கிட்டு இருந்த அந்த குருவுக்கு மட்டும் இது ஏதோ சரியா படல, இது நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா பெரியவங்க ஒரு விஷயத்த பின்பற்றுறாங்கன்னா அதுல ஆயிரம் காரணங்கள் இருக்கும். இயற்கைய மதித்து இயற்கையோடு சார்ந்து வாழும் முறையை தான் அவங்க கற்றுக் கொடுத்திருக்காங்க. இது இயற்கைக்கு எதிரா இருக்கு, அதனால இது சரியில்லைன்னு அவர் யோசிச்சு தன்னோட சீடன் கிட்ட இதையும் சொல்லிட்டு ஆஹ் இதை அப்படியே சொன்னாராம். தான் நினைச்சதை சொல்லிட்டு நீ வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு அந்த சீடர் சொல்றாரு, இல்ல குருவே, இந்த மாதிரி ஒரு சொர்க்க பூமி யாருக்காவது கிடைக்குமா? ஏன்னா ஒரு ரூபாய்க்கு வந்து நான் ஒரு நாள் வாழ்க்கையே வாழ்ந்துடுறேன், இப்படி ஒரு மலிவான ஆஹ் உணவு எங்கேயுமே கிடைக்காது, அதனால இந்த இடத்த விட்டு நான் வரமாட்டேன்னு சொல்றாங்க. குருவும் எவ்வளவோ சொல்றாரு, இல்லப்பா நீ யார வேணாலும் நம்பலாம், ஆனா இந்த முட்டாள்களை மட்டும் நம்பவே கூடாது. இவங்கெல்லாம் எப்ப என்ன செய்வாங்க அப்படின்றதே நமக்கு தெரியாது. ஒரு விஷயத்த பண்ணும்போது அதை எவ்வளவு நேரம் செய்வாங்க, அடுத்தவங்க முடிவை எப்ப மாத்துவாங்க, எதுக்காக மாத்துவாங்க, எந்த அடிப்படையில மாத்துவாங்கன்னு எதுவுமே தெரியாது. அதனால இங்க இருக்கிறது பெரிய ஆபத்து, இருக்கிறதுலயே முட்டாள்களோட இருக்கிறதாப்பா மிகப்பெரிய ஆபத்து, அதனால கிளம்பலாம் நம்மன்னு சொன்னாராம். எவ்வளோ சொல்லியும் அந்த குரு குருவோட அந் அறிவுரைய அவர் எடுத்துக்கவே இல்லை. அதனால குரு சரி நீ இதுக்கப்புறம் பட்டு தான் திருந்தணும், உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்ப ஆரம்பிச்சிடறாரு. தினமும் இந்த சீடர் அப்படியே கொஞ்சமா காசு கொடுத்து ஏகப்பட்ட உணவை வாங்கி நல்லா சாப்பிட்டு உடல் பருமன் தான் அப்படியே நாளுக்கு நாள் அதிகரித்தே கொண்டே போனதாம். இப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு நாள் ஒரு திருடன் என்ன பண்றான், அங்க இருந்த ஒரு பணக்காரர் வீட்டுக்குள்ள போய் திருட போறான். அப்படி திருட போகும்போது என்ன ஆயிடுதுன்னா அந்த செவத்துல ஓட்டை போடுறான். ஓட்டை போடும்போது அந்த செவரே வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி கட்டினதுன்றனால அந்த திருடன் மேலேயே விழுந்துருது. திருடன் மேலேயே விழுந்த உடனே அந்த இடத்துலயே அந்த திருடன் இறந்துடுறான். அடுத்த நாள் அந்த திருடனோட அண்ணன் போய் ராஜா கிட்ட முறையிடுறான். யாரு? அந்த முட்டாள் ராஜா கிட்ட. என்னன்னா, இந்த மாதிரி என் தம்பி வந்து திருட போனாங்க ஆஹ் ஒரு பணக்காரர் வீட்டுக்கு. ஆனா அங்க பார்த்தா அந்த பணக்காரர் சரியா வீடை வந்து கட்டாதனால என்னோட தம்பி மேல அந்த செவரு விழுந்து இறந்துட்டான். ஆஹ் அதனால நீங்க என்ன பண்ணணும்னா எனக்கு ஒரு நியாயத்தை வழங்கணும், அந்த பணக்காரருக்கு தக்க தண்டனை கொடுக்கணும், அவராலதான் என் தம்பியோட உயிர் போச்சுன்னாராம். இத கொஞ்சம் கூட யோசிக்காத ராஜா, ஆமா ஆமா சரிதான், உன் தம்பி இறந்ததுக்கு அந்த பணக்காரன் கண்டிப்பா பதில் சொல்லணும்னு அந்த பணக்காரரை அரசவைக்கு கூப்பிடுறாராம். அரசவைக்கு கூப்பிட்ட உடனே அந்த பணக்காரர் சொல்றாராம், ஐயா செவரு விழுந்து அந்த ஆள் இறந்துட்டாரு, நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த செவரை கட்டினது நான் இல்லையே, கட்டினவன் சரியா கட்டல, அந்த செங்கல் வந்து சரியா வந்து செங்கலோட தரம் வந்து சரியா இல்ல, அதனாலதான் அப்படி ஆயிருக்கு, அப்ப அதுல ஏன் தப்பு இல்லையேன்னு உடனே ராஜா யோசிச்சு சரி அப்ப செங்கல் செஞ்சவங்களை கூட்டிட்டு வாங்கன்றாங்க. உடனே செங்கல் செய்து அதை கட்டினவரை கூட்டிட்டு வராங்க. இந்த மாதிரி நீ தானே இவர் வீடை கட்டினன்னு. ஆமா ராஜா, நான் தான் கட்டினேன்னு. ஆஹ் உன்னாலதான் அந்த செவரு இடிஞ்சது, நீ சரியா கட்டாதனால, அதனால நான் உனக்கு மரண தண்டனை தரப்போறேன்னு. உடனே அந்த கட்டினவர் சொல்றாரு, ஐயா ராஜா நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. என்னன்னா நான் அந்த செவரு கட்டும் போது என்ன ஆச்சுன்னா, நான் வந்து ஆஹ் கட்டிட்டு இருக்கும் போது அங்க ஒரு பெண் பக்கத்து வீட்டுல இருந்தவங்க மாடிக்கு ஒரு நூறு தடவை கீழையும் மேலையும் கீழையும் மேலே இறங்கி இறங்கி போயிட்டு வந்தாங்க. அவங்க எதுக்கு அந்த பதட்டமா இருக்காங்க அப்படின்றத நான் யோசிச்சு யோசிச்சு நான் வந்து அதை சரியா கட்டல. அப்ப என்னோட கவனத்தை சிதற வைத்த அந்த பெண்ணுக்கு தானே நீங்க தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாராம் இந்த கட்டினவர். உடனே ராஜா சரி அப்ப அந்த பெண் எங்க இருக்காங்கன்னா, இப்ப அவங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, பக்கத்து ஊர்ல தான் இருக்காங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு அந்த கட்டினவர். உடனே அந்த பெண்ணை கூட்டிட்டு வராங்க. அந்த பெண் கிட்ட சொல்றாங்க, நீ ஏமா அன்னைக்கு அப்படிலாம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்த, உன்னாலதான் அவருக்கு கவனம் சிதறிச்சு, அதனால நீதான் இதுக்கான பொறுப்பை எடுத்துக்கணும், அந்த உயிர் பலிக்கானத, அதனால உனக்குதான் தண்டனைன்னு. உடனே கொஞ்சம் யோசிச்சுட்டு அந்த பெண் சொல்றாங்க, ஐயா நான் அன்னைக்கு மேலையும் கீழையும் போயிட்டு வந்த உண்மைதான், ஆனா அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா என்னோட தங்கத்தை வந்து நானு தங்கம் செய்வார் இல்லையா ஆசாரி, அவர்கிட்ட கொடுத்திருந்தேன். அவர் எனக்கு இப்ப தர்றேன் அப்ப தர்றேன் இந்த வர்றேன் நாளைக்கு தர்றேன்னு என்னைய இப்படி அலக்கழிச்சாரு. அதனால அவரை போய் பார்த்துட்டு பார்த்துட்டு நான் வந்தனால தாங்க எனக்கு அந்த மாதிரி வந்து போயிட்டு வர வேண்டிய நிலைமை வந்தது, அந்த பதட்டமும் ஏற்பட்டுச்சு. அப்ப அந்த பதட்டத்துக்கு காரணம் யாருன்னா அந்த தங்கம் செய்யக்கூடிய அந்த ஆசாரி தானே அப்படின்னு அந்த பெண் சொல்றாங்க. கரெக்ட் தான், சரிதான் நீ சொல்றது அப்படின்னு என்ன பண்றாங்கன்னா போய் அந்த தங்கம் செய்யறவரை கூட்டிட்டு வராங்க. தங்கம் செய்யறவரை கூட்டிட்டு வந்து என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் நீ வந்து ஞாபகம் இருக்கா இந்த பெண்ணை உனக்கு அப்படின்னு கேக்குறாங்க. உடனே ஆஹ் ஞாபகம் இருக்குங்க அப்படின்னு சொல்றாரு அந்த ஆசாரி. நீ எதுக்கு இவங்களுக்கு தங்கத்துல நகை செஞ்சு தரத ஏன் நீ வந்து தாமதிச்ச, ஏன் வந்து நீ சரியான நேரத்துக்கு கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே அதுக்கு ஐயா அது என் மேல தப்பு இல்லைங்க, எனக்கு கிட்ட அதே நேரத்துல ஒரு பணக்காரர் வந்து அவருக்கு அவர் வீட்டுல விசேஷம்னு சொல்லி என்னைய சீக்கிரமா செஞ்சு கொடுக்க சொன்னாரு. உங்களுக்கு தான் தெரியும்ல, பணக்காரவங்க எதுக்குமே பொறுத்துக்க மாட்டாங்க, அவங்க சொன்னதை உடனே செய்யணும் அப்படின்னு கால்ல வெண்ணிய கொட்டிட்டு இருப்பாங்களே, எந்த ஒரு ஆஹ் செயலையுமே அவங்க கவனிச்சு நிதானமா செய்ய மாட்டாங்க, அடுத்தவங்க நிலைமையில இருந்து யோசிச்சு செய்ய மாட்டாங்க இல்லையா. அப்ப நான் அந்த மாதிரி தாமதிச்சதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா அந்த பணக்காரர் தானே அப்படின்னு சொல்றாராம் இந்த ஆச்சாரி. உடனே யார் அந்த பணக்காரர்னா வேற யாரும் இல்லைங்க, அந்த வீட்டோட முதலாளி தான் அந்த பணக்காரர்னு சொல்றாங்களாம். உடனே ராஜா மறுபடியும் முதல்ல இருந்து கூட்டிட்டு வந்த அந்த பணக்காரரையே கூப்பிடுறாங்க. நான் அப்பயே, அப்ப ராஜா சொல்றாரு, நான் அப்பயே யோசிச்சேன், உன்னோட முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சது கண்டிப்பா நீதான் தவறு பண்ணிருப்பன்னு, வேற வழியே இல்ல, உனக்குதான் தண்டனைன்னு. உடனே அதுக்கு அந்த பணக்காரர் சொல்றாரு, ஐயா அந்த வீ அந்த செவரு கட்டும் போது நான் இல்லவே இல்லை, அதாவது நான் பிறக்கவே இல்லை, கட்டினது எங்க அப்பா, அவர் இறந்துட்டாரு, அந்த நான் வந்து பிறக்கவே இல்லைன்னும் போது எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை, அப்ப எப்படிங்கய்யா இதனோட அஹ் தண்டனையை மட்டும் நான் ஏத்துக்குவேன் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அந்த ராஜா சொல்றாரு, அதெல்லாம் தெரியாது, உனக்கு சம்பந்தப்பட்டவங்க தானே இதற்கு இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னா நீ தான் அந்த தண்டனை எடுத்துக்கணும். எப்படி அவங்களோட சொத்து உனக்கு வருதோ அதே மாதிரி அவங்களோட பாவமும் உனக்கு தான் வரும் அப்படின்னு சொல்றாரு ராஜா. அதனால வேற வழியே இல்லை, இவரை ஆஹ் மரண தண்டனை வந்து நிறைவேத்துங்க இவருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த மரண தண்டனைக்கு அந்த இடத்த எல்லாம் ஆயத்தப்படுத்தி அவரை தலைய வைக்கிற மாதிரி ஒரு கருவி அந்த இதையும் செய்யறாங்க, அந்த திட்டையும் செய்யறாங்க. செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் இவரை போய் அங்க நிக்க வச்சா, இவர் தலைய அந்த மேல வச்சா அவர் தலை குட்டியா இருக்கான். ஏன்னா அவர் ரொம்ப ஒல்லியா இருந்தாராம். அந்த செய்த அந்த அளவு பாத்தீங்கன்னா தலைய வைக்கக்கூடிய அந்த அளவு வந்து ஆஹ் அந்த கருவியோட அளவு வந்து பெருசா இருந்ததாம். அதனால ராஜா உடனே ஆஹ் இவருக்கு தண்டனை கொடுக்க முடியாது, ஆனா நம்ம செஞ்சுட்டோம், அதனால இந்த ஆஹ் கருவியில உடல் கரெக்டா சரியாகிற மாதிரி போய் ஆளுங்களை தேடி கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாராம். எல்லாரும் போய் தேடுறாங்க. அது நல்லா பெருசா அகலமா இருந்ததா. கடைசியா பார்த்தா அந்த ஊர்லயே அந்த சிஷ்யருக்கு தான் கரெக்டா இருக்குமா. ஏன்னா சிஷ்யர் தான் நல்லா வந்து மலிவா கடை கிடைக்குதுன்னு இஷ்டத்துக்கு வாங்கி சாப்பிட்டாரு இல்ல, அதனால அவர் தான் உடல் பருமன் அதிகரித்து அந்த கருவியோட அளவுக்கு கரெக்டா இருந்தாராம், சரியா இருந்தாராம். உடனே அவரை கூட்டிட்டு வந்தோடனே அவர் சொல்றாரு, என்னங்க இது, இது எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லையே, என்னைய வந்து இப்படி பண்றீங்களேன்னு. அதெல்லாம் தெரியாது, நாங்க செஞ்சிட்டோம், ஒருத்தருக்கு இப்ப தண்டனை கொடுத்தே ஆகணும், அதனால நீ வந்து இருக்கிறது தான் ஆஹ் முறை, அதுதான் சரியும் கூட அப்படின்னாரா ராஜா. அப்பதான் அந்த சிஷ்யருக்கு புரியுதான், அடடா நம்ம குரு அப்பயே சொன்னாரே, முட்டாள்களை நம்பாத, அடுத்து அவங்க என்ன செய்வாங்க, அது எவ்வளவு ஆபத்து தரும்னு நம்மளால யூகிக்கவே முடியாது, அதனால ரொம்ப ரொம்ப ஆபத்து இங்க இருக்கிறதுன்னு சொன்னாரேன்னு சொல்லிட்டு, குருவே தயவு செய்து என்னை இந்த இக்கட்டுல இருந்து காப்பாற்றுங்கள் அப்படின்னு மனதார அவரு அந்த குருவை வணங்கினாராம். குரு முற்றும் உணர்ந்தவர் இல்லையா, அவருக்கு சீடர் படம் அந்த கஷ்டம் புரிஞ்சு அவர் அந்த நாட்டுக்கு வராரு. வந்தவரு அந்த சீடரை பயங்கரமா திட்டிட்டு அவர் காதுல போய் ரகசியமா ஏதோ விஷயத்த சொன்னாராம். சொன்ன உடனே ஆஹ் அந்த குரு போய் ராஜாட்ட சொல்றாரு, நீங்க செய்தது கரெக்டு தான், தண்டனை கொடுக்கணும், ஆனா முதல்ல எனக்கு தண்டனை கொடுங்க, இரண்டாவதா அவனுக்கு கொடுங்கன்னு சொன்னாராம். சீடர் இருந்துட்டு, இல்ல இல்ல எனக்கு தான் முதல்ல வந்து மரண தண்டனை கொடுக்கணும், எங்க குருவுக்கு ரெண்டாவது தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்களாம். அப்ப குரு வந்து கேக்குறாரு, நீங்களே சொல்லுங்க ராஜா, குரு வந்து பெரியவரா சீடர் பெருசான்னு? குரு தான் பெரியவரு அப்படின்றாரு ராஜா. அப்ப எனக்கு தான் நீங்க தண்டனை தரணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இப்ப ராஜாக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது, மரணத்துக்கு போய் இப்படி ரெண்டு பேரும் எனக்கு எனக்குன்னு வந்து போட்டி போடுறாங்களே, இதுல ஏதோ கண்டிப்பா ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு குருவை தனியா கூட்டிட்டு போய் அவரு கேக்குறாரு. கேட்டவுடனே குரு சொல்றாரு, நான் இதுக்கான பதில சொல்றேன், ஆனா நீங்க எனக்கு தான் முதல்ல மரண தண்டனை தருவேன்னு சொல்லி எனக்கு வாக்கு கொடுங்க அப்படின்னு குரு கேக்குறாரு. உடனே ராஜாவும் அதுக்கு சரி, நான் கண்டிப்பா உங்களுக்கு தான் மரண தண்டனை கொடுப்பேன் அப்படின்னோடனே குரு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இல்லைங்க, நான் எவ்வளவோ நாடு போயிட்டு வந்திருக்கேன், இந்த இடம் ரொம்ப புனிதமான இடம், அதுல நீங்க இந்த கருவி வேற இப்பதான் புதுசா செய்திருக்கீங்க, அதனால இதுக்கு முன்னாடி இதை யாரும் பயன்படுத்தல, இந்த புனிதமான இடத்துல கடவுளோட அருள் பெற்ற அந்த கருவியில யாரு முதல்ல இறக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த நாட்டை ஆளக்கூடிய அந்த ராஜா பதவி கிடைக்கும் அடுத்த ஜென்மத்துல, அடுத்த பிறவியில. அதனால தயவு செய்து எனக்கு முதல்ல கொடுத்துருங்க, இரண்டாவதா இறக்குறவங்களுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் அப்படின்னு அந்த குரு சொல்றாரு. உடனே ராஜா இதை அப்படியே நம்பி ஆஹ் சரிங்க எல்லாத்தையும் நாளைக்கு பாத்துக்கலாம்னு அந்த மக்கள் எல்லாத்தையும் கலைச்சிட்டு நாளைக்கு எல்லாரும் பாக்கலாம் அப்படின்னு இவர் போய் அமைச்சரை தனியா கூப்பிட்டு சொல்றாரு. நான் அந்த மாதிரி குரு சொன்னாரு, அவர் பொய் சொல்ல மாட்டாரு, நம்ம ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஆண்டு நம்ம ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிற நம்மளோட ராஜாங்கத்தை ஏன் அடுத்த சந்ததிக்கு விடணும், நம்மளே மறுபடியும் ஆட்சி செய்யலாம், அதனால நம் நான் வந்து முதல்ல இறந்துடுறேன், நீ ரெண்டாவது இறந்து போன்னு என்ன பண்றாருன்னா அந்த நம்பிக்கைக்குரியவங்களையும் கூப்பிட்டு ஆஹ் அந்த இதை செயல்படுத்துவாங்க இல்லையா, மரண தண்டனை கொடுக்கறதுக்கு அந்த காவலாளிகள் இருப்பாங்க, அவங்க கிட்டயும் சொல்லிட்டு அன்னைக்கு இரவு யாருக்கும் தெரியாம இந்த ராஜாவும் அமைச்சரும் போறாங்க. ராஜா முதல்ல போய் வெட்டப்படுறாரு, இரண்டாவதா அமைச்சர் வெட்டப்படுறாரு. காலையில பார்த்தா அவர்கள் உடல் எல்லாம் காக்காக்கும் கழுகுக்கும் பருந்துக்கும் உணவாயிட்டு இருந்தது. மக்கள் எல்லாரும் ஒண்ணுமே புரியாம, ஏன்னா ஏற்கனவே அறிவுள்ள மக்களும் தண்டனைக்கு பயந்துகிட்டு, அது மட்டும் இல்லாம ராஜாவாச்சே எதிர்த்து பேச முடியாதுன்ற பயத்துல அவங்க அதை கடைபிடித்து கொண்டிருந்தாங்க. ஆனா இப்ப அவங்களுக்கு எல்லாம் தெரிந்தாலும் இப்ப ராஜா இல்லையே ஆள்றதுக்கு என்ன பண்ணலான்னும் போது அதுல பெரும்பான்மையானவங்க வந்து இதுக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுத்ததோ, இந்த மாதிரி ஒரு முட்டாள்களுக்கு சரியான பாடம் புகட்டின அந்த குரு தான் நமக்கு நாட்டுக்கு ராஜாவா இருந்து வழி நடத்தணும்னு அவர்கிட்ட போய் கேக்குறாங்க. அவர் முதல்ல ஒத்துக்கல. அதுக்கப்புறம் மக்கள் வந்து விடாம அவர்கிட்ட கோரிக்கை வைத்தனால, சரி உங்களுக்குள்ள ஒரு புத்திசாலியான நேர்மையான ஒரு தலைவன் உருவாகிற வரைக்கும் நான் இந்த ஆட்சியை நடத்துறேன், அதுக்கப்புறம் நான் ஆட்சி பொறுப்பை கொடுத்துட்டு நான் என்னோட துறவற வாழ்க்கைக்கு போயிடுவேன் அப்படின்னு அந்த துறவி சொல்லி அந்த நாட்டை ஆள்றாரு. மற்ற நாடுகள்லாம் எப்படி இயற்கைய பாதுகாத்து இயற்கை முறைப்படி இயற்கையோட சேர்ந்து அவங்க வாழ்க்கையை நடத்துறாங்களோ அதே மாதிரி இந்த நாட்டையும் ஆண்டாரா அந்த துறவி.
என்று சொல்லி முடித்தார் குரு. அன்னைக்கு பாடம் முடிந்தது. குரு கடைசியா சொல்றாரு, எப்பயுமே ஒரு இயற்கை சம்பந்தப்பட்ட இயற்கையோட பின்னி பிணைந்த நடைமுறைகளை மாற்றக்கூடாது. அது என்னைக்குமே நன்மைய தராது. இரண்டாவது, முட்டாள்களோட அப்ப இருக்கும்போது நம்ம புத்திசாலி, நம்ம எல்லாத்தையும் வந்து நம்ம தான் வந்து ஜெயிக்கிறோம் அப்படின்னு நினைக்க கூடாது. ஏன்னா முட்டாள்கள்ன்றவங்க எதையுமே யோசிக்காம செய்யக்கூடியவங்க. அதனால அவங்க எப்படி நடந்துக்குவாங்கன்றதையே நம்மளால யூகிக்க முடியாதனால கண்டிப்பா என்னைக்குனாலும் நமக்கு அது ஆபத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு பாடத்தை முடித்தார் குரு. ஓம் நம சிவாய. நன்றி.